பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் என்றால் யார்? அதாவது மக்களுக்கு மத்தியிலே பெரும்பாலும் என்று சுன்னத் ஜமாத் அல்லது அஹ்லு சுன்னத் அல்லது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றெல்லாம் பிரபல்யமாக பேசப்படுகிறது. யாரை பார்த்தாலும் நீங்கள் சுன்னத் வல் ஜமாத்தா, சுன்னத் வல் ஜமாத்தா நேரான வழியிலே உள்ளவர்கள், அவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் சரியான வழியிலே இல்லை என்று பேசுகிறார்களே, இதை பற்றி எங்களுக்கு விளக்கம் தேவை என்பதாக இந்த கேள்வியிலே கேட்கப்படுகிறது. இது குறித்து ஒரு சரியான விளக்கத்தை நாம் தெரிந்தாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் என்ற இந்த பதத்திலே, என்ற இந்த வாசகத்திலே மூன்று வார்த்தைகள் இடம்பெறுகின்றன. ஒன்று அஹல், இரண்டாவது அஸ்-சுன்னா, மூன்றாவது வல் ஜமாஅ. இப்ப இந்த மூன்றையும் முதலில் தனித்தனியாக நாம் புரிந்து கொண்டு பிறகு இதனுடைய விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த பெயர் எப்போது உருவானது, இந்த பெயர் யாருக்கு கூறப்பட்டது, இந்த பெயரை உடையவர்களிடத்தில் என்ன தகுதி இருக்க வேண்டும், இந்த பெயருக்கு உரித்தானவர்கள் உண்மையில் யார் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்வதோடு நேர்வழியில் இருக்கக்கூடிய மக்கள் யார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அகல் என்றால் தகுதி உள்ளவர்கள், உரிமை உள்ளவர்கள், சொந்தக்காரர்கள், உடையவர்கள் என்று பொருள். இப்ப அஹ்லுத்தார் என்று சொல்லப்படும் வீட்டுடையவர்கள், வீட்டில் இருப்பவர்கள், வீட்டுக்கு உரிமையாளர்கள் என்ற அர்த்தத்திலே நீங்கள் அரபியிலே பார்க்கலாம், அஹ்லி என்று சொல்வார்கள். அதாவது மனைவி மக்களை அஹ்லி, இவர் என்னுடைய அகல் என்று சொல்லப்படும். சுன்னத் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, அவர்கள் சொன்னது, அவர்கள் செய்தது, அவர்கள் அங்கீகரித்தது, அவர்கள் நபித்தோழர்களுக்கு மத்தியிலே விட்டு சென்ற நேரான அந்த வழிமுறை, அதற்கு சுன்னத் என்று சொல்லப்படும். ஆகவே அஹ்லு சுன்னத் என்றால் சுன்னத்தை உடையவர்கள், சுன்னத்திற்கு உரிமை உள்ளவர்கள், சுன்னத்திற்கு தகுதியானவர்கள், சுன்னத்தின் சொந்தக்காரர்கள் என்று பொருள். வல் ஜமாஅ, ஜமாஅ என்றால் அமைப்பு, கூட்டம், மக்களால், ஒரு பெரும் திரளான மக்களால் இணைந்த ஒரு பெரிய இயக்கம், இதற்கு ஜமாஅத் என்று சொல்லப்படும். இந்த இடத்தில் பொதுவாக பொதுவான வார்த்தையாகிய ஜமாஅ, அதாவது மக்கள், கூட்டம் என்பதற்கு சஹாபாக்கள் என்று பொருள். சஹாபாக்கள் என்று பொருள்.
அப்ப இந்த அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்பதற்கு சுன்னத்தையும் ஜமாஅத்தையும் உடையவர்கள், அதாவது சுன்னத்தையும் நபி வழியையும் சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடியவர்கள், அதற்கு சொந்தக்காரர்கள். ஏன் சொந்தக்காரர்கள்? அந்த இரண்டின்படி வழி நடக்கின்றார்கள், அந்த இரண்டை பின்பற்றுகிறார்கள். எனவே அதற்கு இவர்கள் சொந்தக்காரர்கள், உரிமையாளர்கள், அதை உடையவர்கள் என்று பொருள். இப்ப அஹ்லுல்லா என்று சொல்லப்படும் அல்லாவின் சொந்தக்காரர்கள், அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மதித்து நடக்கக்கூடியவர்கள், குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்கள், அஹ்லுல் குர்ஆன். சோ அந்த அடிப்படையில் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்று பெயர் வந்தது. இந்த பெயர் எப்போது வந்தது என்றால், சஹாபாக்களுடைய கடைசி காலங்கள், அதாவது தாபிஈன்களுடைய காலம் ஆரம்பமாகிவிட்ட சூழ்நிலையிலே மக்கள் குர்ஆன் ஹதீஸ் என்ற பெயரில் தங்களது மனங்கள் கற்பனை செய்யக்கூடிய தங்களுடைய இச்சைகளில் ஏற்பட்ட சிந்தனைகளை எல்லாம் அதற்கு குர்ஆன் ஹதீஸுடைய சாயத்தை கொடுத்து மார்க்கத்திலே புகுத்த ஆரம்பித்தார்கள். அப்படி புகுத்தும் போது ஒவ்வொருவரும் இது என்னுடைய கருத்து, நான் இப்படித்தான் குர்ஆனை விளங்கினேன், இந்த ஆயத்திற்கு இதுதான் விளக்கம், இந்த ஹதீஸுக்கு இதுதான் விளக்கம் என்பதாக அவர்கள் பேசினார்கள். அப்போ குர்ஆன் ஹதீஸ் என்பதை மன இச்சைக்கு ஏற்ப பேச ஆரம்பித்த காரணத்தால் விதியை மறுத்த கூட்டம் உருவானது, விதி என்று ஒன்று இல்லை என்று சொன்ன ஒரு கூட்டம் உருவானது. இன்னொரு கூட்டம் மனிதனுக்கு எந்த விதமான சுய விருப்பமும் இல்லை. இன்னும் சில கூட்டத்தார்கள் மனிதன் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறான், செய்யக்கூடிய அனைத்தும் விதியின்படிதான் நடக்கிறது, மனிதனுக்கு என்று எந்த விதமான சுய உரிமை இல்லை, நாட்டம் இல்லை என்று ஒரு கூட்டம் பேசினார்கள். இன்னும் சில கூட்டத்தார்கள் ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் போதும், அமல்களுடைய எந்த தேவையும் இல்லை, அமல் செய்யவில்லை என்றால் கூட அவன் கண்டிப்பாக சொர்க்கவாதிதான் என்று ஒரு கூட்டம் சொன்னார்கள். ஒரு கூட்டம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லவில்லை என்றால் கூட பரவாயில்லை, ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தெரிந்து கொண்டாலே போதுமானது, அவனும் சொர்க்கத்திற்கு உரியவன் தான் என்று சொன்னார்கள். இன்னும் சில கூட்டத்தார்கள் கிரேக்கர்களுடைய தத்துவங்களை படித்துவிட்டு அந்த தத்துவ கலைக்கு ஏற்ப அல்லாஹு தாலாவுடைய சிஃபத்துகளுக்கு விளக்கம் சொல்ல ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய பண்புகள், அல்லாஹ்வுடைய உள்ளமையின் குணங்களை பற்றியெல்லாம் அந்த கிரேக்க தத்துவங்களுக்கு ஏற்ப, அந்த கிரேக்க தத்துவத்தில் கடவுளுக்கு என்ன ஒரு இலக்கணம் சொல்லப்பட்டிருந்ததோ அந்த இலக்கணத்திற்கு ஏற்ப அவர்கள் அல்லாஹுடைய வசனங்களுக்கு, ஹதீசுடைய வசனங்களுக்கு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள்.
ஒரு கூட்டம் இன்னும் கொஞ்சம் முரட்டுத்தனமாக சென்று பெரும்பாவம் செய்தவர்களெல்லாம் நிரந்தர நரகவாசி, அவர்கள் மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்று கூறினார்கள். இன்னும் ஒரு சில கூட்டத்தார்கள் பெரும்பாவம் செய்தவர்கள் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு இடத்திலே தங்க வைக்கப்படுவார்கள் என்று கூறினார்கள். நபியினுடைய சிபாரிசை மறுத்தார்கள். குர்ஆன் படைக்கப்பட்ட ஒன்று என்பதாக கூறினார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள், அதாவது சிந்தனைவாதிகள் உருவாகி குர்ஆன் ஹதீஸை தங்களுடைய மன இச்சைகளுக்கு ஏற்ப வளைத்த கா அந்த காலத்தில்தான் தாபிஈன்களுக்கு மத்தியிலே இந்த பெயரானது உருவாகிறது. இந்த பெயர் எந்த ஹதீஸின் அடிப்படையிலே உருவாகிறது? ஏனென்றால் தாபிஈன்கள் ஒன்றை செய்வார்கள் என்றால் கண்டிப்பாக குர்ஆன் ஹதீஸின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் செய்வார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒரு பிரபல்யமான ஹதீஸ் சுனன் அபூதாவூத் போன்ற கிரந்தங்களிலே பதிவாகி மார்க்க அறிஞர்கள் சஹீஹ் என்று கூறிய ஹதீஸ். அந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஸ்ரவேலர்கள் எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள், என்னுடைய உம்மத் எழுபத்தி மூன்று கூட்டமாக பிரியும். அந்த எழுபத்தி மூன்று கூட்டங்களிலே எழுபத்தி ரெண்டு கூட்டங்கள் நரகத்திற்கு செல்வார்கள், ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்திற்கு செல்லும் என்று சொன்னபோது நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுவின் தூதரே, அந்த சொர்க்கத்திற்கு போகக்கூடிய ஒரு கூட்டம் யார் என்று. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் எனது தோழர்களும் எந்த ஒரு கொள்கை நெறி கோட்பாட்டில் இருக்கிறோமோ அவர்கள்தான் அந்த ஒரு கூட்டம். நானும் எனது தோழர்களும் எந்த ஒரு நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் இருக்கின்றவர்கள் தான் அந்த கூட்டம் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ஹதீஸிலிருந்து தான், அதாவது நபி எதில் இருக்கிறார்கள்? சுன்னா. அப்ப எனது தோழர்கள், அதைத்தான் ஜமாஆ என்று சொல்லப்படுகிறது. ஆகவே யார் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அது ஹதீஸினுடைய வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருந்தாலும் சஹாபாக்கள் அந்த ஹதீஸை அப்படித்தான் புரிந்தார்களா? ஒரு கூட்டம் தன்னுடைய அந்த கருத்துக்கு, தன்னுடைய அந்த தத்துவத்திற்கு குர்ஆனுடைய ஆயத்தை விளக்கமாக சொன்னாலும் அந்த ஆயத்தை அப்படித்தான் சஹாபாக்கள் விளங்கினார்களா என்ற அடிப்படையில் கண்ணியத்திற்குரிய தாபிஈன்கள் பார்த்தார்கள். அப்படி பார்க்கும்போது யாருடைய கருத்து, யாருடைய தத்துவம் சுன்னாவின் அடிப்படையிலும் சஹாபாக்களின் கருத்துக்களின் அடிப்படையிலும் அமைந்திருந்ததோ, அதாவது அந்த நேர்வழி பெற்ற ஒரு கூட்டம், அவர்கள் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ.
நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள். ஆனால் எப்படி? குர்ஆனை சுன்னாவின் வழியில் பின்பற்றக்கூடியவர்கள். சுன்னாவை தவிர்த்து விட்டு குர்ஆனை பார்க்க மாட்டோம். நாங்கள் சுன்னாவை சஹாபாக்களை தவிர்த்து விட்டு பார்க்க மாட்டோம் என்பதாக அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே இந்த பெயரை அறிமுகப்படுத்துகிறார்கள். இப்ப இந்த அஹ்லு சுன்னா என்ற இந்த பெயரானது பல அதாவது வார்த்தைகளிலே தாபீன்களுக்கு மத்தியிலே பிரபல்யமாக இருந்தது. அஸ்ஹாபு சுன்னா என்றும் பிரபல்யமாக இருந்தது, அஹ்லு சுன்னா என்றும் பிரபல்யமாக இருந்தது, அல் ஜமாஆ என்றும் பிரபல்யமாக இருந்தது, அஹ்லுல் ஹதீஸ் என்றும் பிரபல்யமாக இருந்தது, அஹ்லுல் அசர் என்றும் பிரபல்யமாக இருந்தது. இப்படி ஏறக்குறைய ஒரு ஆறு பெயர்களிலே அறியப்பட்டார்கள். இந்த ஆறு பெயர்கள் சொல்லப்பட்டாலும் கருத்து ஒன்றுதான். அஹ்லுல் அசர் என்று சொல்லப்பட்டாலும், அஹ்லுல் ஹதீஸ் என்று சொல்லப்பட்டாலும், அல்லது அல் ஜமாஆ என்று சொல்லப்பட்டாலும், அல்லது அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்று சொல்லப்பட்டாலும், அல்லது அஹ்லு சுன்னா என்று சொல்லப்பட்டாலும், அல்லது அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று சொல்லப்பட்டாலும் யாரை குறித்ததென்றால், யார் குர்ஆனை சுன்னாவின் விளக்கத்தோடு, சுன்னாவை சஹாபாக்களின் விளக்கத்தோடு பின்பற்றினார்களோ அத்தகைய நன்மக்களுக்குத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று தாபிஈன்கள் சொன்னார்கள். இப்படி இந்த பெயரை அவர்கள் தங்களுக்கு வைத்துக் கொண்ட காரணத்தால், அதாவது இது ஒரு காரண பெயர். நம்முடைய பெயர் என்பது நமக்கு அல்லாஹ் வைத்த மூமின்கள் முஸ்லிம்கள் என்பதுதான் நம்முடைய பெயர். இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்பது இது ஒரு காரண பெயர். வழிகட்ட கூட்டங்கள், வழிகட்ட சிந்தனைவாதிகள் உருவான போது அவர்களிலிருந்து நம்மை வித்தியாசப்படுத்திக் கொள்வதற்காக, அவர்களிலிருந்து நம்மை அடையாளப்படுத்தி காட்டுவதற்காக சொல்லப்பட்ட காரண பெயர்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ.